வர வேண்டும் இயேசு கிறிஸ்துவே எங்கள் உள்ளத்திலே. வர வேண்டும் தூய ஆவியே எங்கள் மத்தியிலே. நம் தமிழர் பண்பாட்டுப்படி வந்திருக்கின்ற அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்போமா?
வரவேற்போமே.
ஆண்டவருக்கு முதல் வணக்கம், பாஸ்டர்ஸ்மாருக்கு அடுத்த வணக்கம். ஆண்டவருக்கு
முதல் வணக்கம், பாஸ்டர்ஸ்மாருக்கு அடுத்த வணக்கம்.
வணக்கம் வணக்கம் உங்க வணக்கம் வணக்கம் உங்க வந்திருக்கும் எல்லோருக்கும் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் உங்க வணக்கம் வணக்கம் உங்க வந்திருக்கும்
எல்லோருக்கும் வணக்கம் வணக்கம் உங்க.
வந்தனமும் சொல்லியாச்சு, தந்தனத்தம் போட்டு வில்லு பாட்ட ஆரம்பிப்போமா?
ஆமா, ஆரம்பிப்போமே.
தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினை பாட,
ஆமா வில்லினை பாட, ஆமா வில்லினை பாட,
வந்தருள் இயேசு தெய்வமே,
வந்தருள் இயேசு தெய்வமே. தந்தனத்தம் போட்டு வில்லு பாட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஆமா, இப்ப நாம எதுக்காக இங்க கூடி வந்திருக்கிறோம்?
சொல்றேன் சொல்றேன், பாட்டிலேயே சொல்றேன். கதை ஒண்ணு சொல்ல வந்தேங்க, காது கொடுத்து கேட்டு பாருங்க. ஐயா அம்மா கதை ஒண்ணு சொல்ல வந்தேங்க, காது கொடுத்து கேட்டு பாருங்க. நம்ம இயேசு சாமி சொன்ன கதைங்க இன்னைக்கு நிஜத்தில நடக்குதுங்க. நம்ம இயேசு சாமி சொன்ன கதைங்க இன்னைக்கு நிஜத்தில நடக்குதுங்க.
இயேசு சாமி சொன்னதெல்லாம் இன்னைக்கு உலகத்துல அப்படியே நடக்குது. கடைசி காலத்துல கொடிய காலம் வரும்னு சொன்னார்ல.
இன்னைக்கு உலகமே சீர்கெட்டு போயில கிடக்குது.
அப்படி என்ன சீர்கெட்டு போய் கிடக்குது?
ஒண்டா ரெண்டா?
இப்ப வீதிக்கு வீதி, தெருவுக்கு தெரு பப்பும் கிளப்பும் சாராய கடையும் தான் நலிஞ்சு போய் கிடக்கு.
இதனால எத்தனையோ குடும்பங்கள் எல்லாம் சீரழிஞ்சு போகுதுங்க.
ஆண்கள் மட்டுமா, பெண்களும் தானே. சின்ன பிள்ளைகளும் கூட சாராயத்துக்கு அடிமைப்பட்டு கிடக்குறாங்க.
இந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிருக்கிற அண்ணன்மாரே, தம்பிமாரே,
அக்காமாரே, தங்கைமாரே,
நான் சொல்லுறத கொஞ்சம் கேளுங்கோ கேளுங்கோ கேளுங்கோ. பப்பளக்கும் பளபளக்கும் பாத்திரத்தில் மினுமினுக்கும், பப்பளக்கும் பளபளக்கும் பாத்திரத்தில் மினுமினுக்கும் பாட்டிலிலே உள்ள சாராயம் உன் குடும்பத்தையே அழிக்கும் சாராயம். பாட்டிலிலே உள்ள சாராயம் உன் குடும்பத்தையே அழிக்கும் சாராயம். வேண்டாம் இந்த பாவம் வீணாய் தேவ கோபம், வேண்டாம் இந்த பாவம் வீணாய் தேவ கோபம். திருந்தும் இந்த தருணம் நீ அடைவாய் பரலோகம், திருந்தும் இந்த தருணம் நீ அடைவாய் பரலோகம். இப்பத்த பிள்ளைகள் எல்லாம் தாய் தகப்பன் சொல்ல கேக்குதுகளே இல்ல.
அவங்க அவங்க இஷ்டத்துக்கு பாய் ஃப்ரெண்டை பிடிக்கிறாங்க, கேர்ள் ஃப்ரெண்டை பிடிக்கிறாங்க, பிடிச்சு கொண்டே வராங்களப்பா.
லிவிங் டுகெதரா கூட இருக்கிறாங்களா?
இளம் சமுதாயம் எல்லாம் சீர்கெட்டு போகுதுகள். காதல் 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 என்று காதல் செய்த பேர்கள் எல்லாம் காதலோடு கடைசி வரைக்கும் வாழ்ந்ததில்லை. உனக்காக வாழ்வேன் என்று உறுதி சொன்ன உறவுகள் எல்லாம் ஒரு நாளில் உன்னை விட்டு போனதோ. உண்மை காதலன் என் இயேசுதான், அவர் உயிரை தந்ததால் நான் உயிர் வாழ்கிறேன், நான் உயிர் வாழ்கிறேன்.
அப்புறம் வேற என்ன?
பணம் எல்லாருக்கும் அவசியம்தான். ஆனா அளவுக்கு மீறி பணம் பணம்னு கடவுளையும் தேடாம குடும்பத்தையும் பார்க்காம வாழ்க்கையும் அனுபவிக்காம இரவு பகலா ஓடுறாங்க. என்ன வாழ்க்கை இது?
என்னத்த சொல்ல, ஆண்டவரை தேடாமல், ஆண்டவரை தேடாமல் மாடி மேல மாடி கட்டி கோடி பணம் சேர்த்தாலும், மாடி மேல மாடி கட்டி கோடி பணம் சேர்த்தாலும், கூடி விட்டு ஆவி போனா கூட ஒண்ணும் வருவதில்லை, கூடு விட்டு ஆவி போனா கூட ஒண்ணும் வருவதில்லை. ஆஸ்திகளை சேர்த்து வைத்து ஆனந்தம் கொண்டாலும், ஆஸ்திகளை சேர்த்து வைத்து ஆனந்தம் கொண்டாலும், ஆறடி பள்ளத்தில ஆடி நீயும் படுத்திடுவா, ஆறடி பள்ளத்தில ஆடி நீயும் படுத்திடுவா. பொல்லாத காலம் இது, பொல்லாத காலம், பொல்லாத காலம் இது, பொல்லாத காலம்.
வேற என்ன பாவம் இங்க இருக்கு?
சினிமா, சமூக வலைத்தளங்கள்ல மூழ்கி போய் இருக்கிறாங்க. பள்ளிலா பாட்டி முதல் பிறந்த குழந்தை வரைக்கும் போனுக்கு அடிமையா இருக்கிறாங்க.
டிக்டாக்கா, ஃபேஸ்புக்கா, ஸ்னாப்சாட்டா?
இன்ஸ்டாகிராமா,
அச்சச்சோ அச்சச்சோ.
என்னத்த சொல்ல,
அப்புறம் வேற என்ன நடக்குது இந்த உலகத்துல?
இப்போ கள்ள தொடர்பு அதிகமா பெருகிருச்சு. அவனவன் தன் தன் பொஞ்சாதியையும் அவளவள் தன் தன் புருஷனையும் பாதுகாக்கிறதே பெரும்பாடு.
எந்த செய்தியை கேட்டாலும் இதே நியூஸா தான் இருக்கு.
உலகமே தலைகீழா மாறி போயிலே இருக்குது.
ஆமா ஆமா, மண்ணான உடம்பு, மக்கி போன எலும்பு, நாறி போன இந்த நரம்பு, மனுஷாயே வீம்பு, இயேசு ராஜாவை நம்பு. மனுஷாயே வீம்பு, இயேசு ராஜாவை நம்பு.
கடவுளுக்கு தான் வெளிச்சம், பொல்லாத காலமெல்லாம் இருக்குது. என்னப்பா சொல்றீங்க?
ஆமா ஆமா,
ஆமா ஆமா, அந்த நடிகரை போல மாறணும், இந்த நடிகைய போல மாறணும்னு பிளாஸ்டிக் சர்ஜரி செஞ்சுட்டு அழகுக்காக உடம்பு இல்ல கெடுத்துக்கிறாங்க.
இப்போ பெண்கள் மட்டும் இல்ல, ஆண்களும் ஏன் பல்லில்லா பாட்டிமாரு கூட போட்டோவை எடிட் பண்ணி அழகெல்லாம் காமிக்கிறாங்கப்பா.
உண்மை எது போலி எதுன்னு கண்டுபிடிக்க முடியல.
என்னத்த சொல்றது, அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. மரணமோ நாள் சந்திக்குமே, மறவாதே உன் ஆண்டவரை. மரணமோ நாள் சந்திக்குமே, மறவாதே உன் ஆண்டவரை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே, வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை, வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. இது மட்டுமா, இன்னும் எத்தனை எத்தனை பாவங்கள் எல்லாம் அழிஞ்சு போயிருக்குது. இன்றைக்கு கணவன் மனைவிக்குள்ள போய், பிள்ளைகள் பெற்றோரிடத்துல போய் சொல்றாங்க. அது மட்டுமா, எல்லாம் தெரிஞ்ச ஆண்டவருக்கு கூட போய் சொல்றாங்க.
பொய் மட்டுமா? கொலை, கொள்ளை,
இன்னும் கீழ்ப்படியாமைன்னு பல பாவங்கள் நிறைஞ்சு கிடக்குது இந்த பூமியில. இந்த பாவத்திலிருந்து எல்லாம் எல்லாரும் மன திரும்பணும்.
கொஞ்ச காலந்தான் இந்த வாழ்க்கைதான் நெஞ்சமே இதை நினை. கொஞ்ச காலந்தான் இந்த வாழ்க்கைதான் நெஞ்சமே இதை நினை. கூடுவிட்டு உன்னாவி போனால் கூட ஒன்றும் உன்னோடு வருவதில்லை. கூடுவிட்டு உன்னாவி போனால் கூட ஒன்றும் உன்னோடு வருவதில்லை. நெஞ்சமே இயேசுவை தஞ்சமாய் ஏற்றுக்கொள் நெஞ்சமே இயேசுவை, தஞ்சமாய் ஏற்றுக்கொள். கொஞ்ச காலம்தான் இந்த வாழ்க்கைதான் நெஞ்சமே, இதை நினை. கொஞ்ச காலம்தான் இந்த வாழ்க்கைதான் நெஞ்சமே, இதை நினை.
இவ்வளவு பாவம் இந்த உலகத்துல இருந்தாலும் பாவமே செய்யாத ஒரு ஆள் சொல்லுங்க பாப்போம்.
வேறு யாரு? நம்ம ஹீரோ ஏசப்பா தான்.
ஆமா, ஏசப்பாதான், ஏசப்பாதான், ஏசப்பாதான்.
ஏசப்பாதான், ஏசப்பாதான், ஏசப்பாதான்.
அவரே கேட்டிருக்கிறாரே, என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்த கூடும் என்று.
அவர் கேட்டது 100% சரிதானே?
ஒரு பாவமும் செய்யாதவர் அவர் மாத்திரம்தான்.
ஆமா ஆமா, ஒரு குற்றம் கூட செய்யாத ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டும்தான். அவர் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், அவர் இயேசு மட்டும்தான். ஒரு குற்றம் கூட செய்யாத ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டும்தான். அவர் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், அவர் இயேசு மட்டும்தான். எங்கும் நிறைந்த எல்லாம் அறிந்த எல்லாம் வல்ல தெய்வம், எங்கும் நிறைந்த எல்லாம் அறிந்த எல்லாம் வல்ல தெய்வம். உலகத்தை படைத்தவர் வணக்கத்துக்குரியவர் ஒரே ஒரு தெய்வம். உலகத்தை படைத்தவர் வணக்கத்துக்குரியவர் ஒரே ஒரு தெய்வம். இயேசு மட்டும்தான், அவர் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், அவர் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், அவர் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், அவர் இயேசு மட்டும்தான்.
இந்த இயேசுவை போல மாறணும்னா நாங்களும் என்ன செய்யணும்?
அவரை போல மன்னிக்கணும்.
ஆமா.
அவரை போல தாழ்மையா இருக்கணும்.
அவரை போல பரிசுத்தமா இருக்கணும்.
அவரை போல நேசிக்கணும்.
அவரை போல உண்மையா இருக்கணும்.
அவரை போல இரக்கம் உள்ளவராயிருக்கணும்.
இந்த குணங்கள் எல்லாம் இருந்தா தான் நம்ம ஏசப்பாவோட போய் பரலோகத்துல வாழ முடியும்.
ஆமா ஆமா.
இதெல்லாம் கேட்டா ஆசையா இருக்கு. அவரை பார்க்கணும் போல இருக்கு, பரலோகம் போகணும் போல ரொம்ப ஆசையா இருக்கு.
உங்களுக்கு ஆசையா இருக்குதா?
ஆமா, எங்களுக்கும் ஆசையா இருக்கு.
உங்களுக்கு ஆசையா இருக்கா? இந்த பாவங்களை எல்லாம் விட்டு மனம் திரும்பி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பரிசுத்தமா வாழ்ந்தா நீங்களும் பரலோகத்துக்கு போகலாம். பரலோகம்தான் என் பேச்சு, பரிசுத்தம் தான் என் மூச்சு. பரலோகம்தான் என் பேச்சு, பரிசுத்தம் தான் என் மூச்சு. கொஞ்ச காலம் இந்த
பூமியிலே கொஞ்ச காலம் இந்த பூமியிலே இயேசுவுக்காய் சுவிசேஷத்திற்காய் இயேசு.
இதுவரையும் பொறுமையாக இருந்து எங்களுடைய இந்த வில்லுப்பாட்டை கண்டும் கேட்டும் களித்துக் கொண்டிருந்த அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உங்கள் அனைவருக்கும்.
உங்கள் அனைவருக்கும்.